ஸ்டூல் மேலே ஏறி நின்று mgr பேசியிருக்காரு தெரியுங்களா உங்களுக்கு? அவ்வளோ குடைச்சல் கொடுத்தாரு கருணாநிதி. அதெல்லாம் அசரண்ட. காரணம் என்னன்னு, என்னை சுற்றி தொண்டேன் ஒரே ஆள், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படி பண்ணாருங்க mgr அரசியல். mgr பண்ண அரசியல் சாதாரண அரசியல் இல்லை, அப்படி பண்ணார் அரசியல். அதுவும் தான் யாரு நண்பன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசியல் அவர் சொன்னாரோ அவருக்கு எதிராகவே அவர் அரசியல் பண்ணி அவ்வளோத்தையும் மாற்றினார் அவர். அப்படியேப்பட்டவர் அவர். ஒரு பக்கம் காமராஜர், ஒரு பக்கம் கருணாநிதி, ரெண்டு பேருக்கு நடுவில் தான் திண்டுக்கல்ல ஜெயிச்சார். நினப்பில் வச்சுக்கோங்க நீங்கள், புரியுதுங்களா? திண்டுக்கல் பை எலெக்ஷன்ல மூணாவது இடம் தான் திமுகவுக்கு, தொண்ணூறாயிரம் பொன் முத்துராமலிங்கம் சாதாரண கேண்டிடேட்ல. mgr நிற்க வச்சது யாரு? அவர் ஒரு பிரமலை கள்ளர் அப்படின்னு தவிர வேற எதுவும் பெரிய ஒரு அடையாளம்லாம் கிடையாது. அவர் போட்டு ஜெயிச்சிட்டாரு. காமராஜர் யாரை நிறுத்துறாரு? என்எஸ்வி சித்தன், பெரிய ஆளு அவரு, அவரை நிறுத்தினார். அவர் ஒரு லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ஓட்டு. mgr ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. சாதாரண விஷயம் இல்லை. சும்மா அதிர்ந்துச்சுல இந்தியாவே. அதுக்குள்ள வந்துட்டு அவ்வளவு இது. காரணம் என்ன? தெளிவு, துணிவு. அவருக்கு தெரியும். அவ்வளோ பேர் அட்வைஸ் பண்ணி, அவ்வளோ பேர் அட்வைசர் இருப்பான் அவருக்கு, mgr க்கு என்ன பண்ணணும்னு. தலைவர் அது சரியா வராது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தா, அண்ணன் அதெல்லாம் வேணாண்ணே அப்படின்னு சொல்றவனெல்லாம் இருந்தா mgr கூட.